ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் ஒரு பாடலோடு துவங்கலாம். எந்தன் உள்ளம் தங்கும் இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா, மாம்ச கிரியை போக்கும் இயேசு நாயகா, குழந்தை உள்ளமாக்கும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, குழந்தை உள்ளம் ஆக்கும் இயேசு நாயகா, என்னை உமக்கு தந்தேன் இயேசு நாயகா, இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா. அன்பு தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதுல உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஏசப்பா, எங்களை இந்த நாள் முழுவதும் கரம் பிடித்து நடத்துவீராக. பிதாவாகிய தேவனை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, ஆவியான தேவனை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களோடு இருந்து எங்களை இந்த நாள் முழுவதும் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கைக்கு நேராக நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, என் மன மகிழ்ச்சி எதை சார்ந்ததாக காணப்படுகிறது. இந்த நாளில் மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று பார்க்கிறோம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளுடைய மனமகிழ்ச்சி. ஒருவேளை ஆண்டவரை அறியாதவங்க சொல்லுவாங்க, இது என்ன ரொட்டீன் லைஃபாக நீங்கள் போய்கிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் கூட சேஞ்சஸ் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சேஞ்சஸ் நமக்குள்ளேயே ஆவிக்குரிய அநேக மாறுதல்களை சேஞ்சஸ் தேவன் கொடுத்துருக்கிறார்.
ஆண்டவரை துதிக்க நேரம், ஆராதிக்க ஒரு நேரம், வேதம் வாசிக்க, ஆண்டவருடைய பாதத்திலே உபவாசித்து ஜெபிக்க, துதிக்க, பிறருக்காக ஜெபிக்க, கர்த்தரோடு உறவாட, கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய, அவரது வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள, அவரை போலவே மறுரூபமாக அநேக காரியங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போது நான் எப்படி நான் மனமகிழ்ச்சியாய் இருப்பது, எது என் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் இந்நாட்களில்? சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்தில் ரெண்டாம் வசனம் நான் இன்று வாசித்து கொண்டு இருக்கும்போது அது மிகவும் எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தியானம்னு சொன்னால் மனுஷர்களாகிய நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தியானம் பண்ணுறோன்னு மட்டும்தான் தெரியாது. எதை மனதின் ஆழத்தில் கொண்டு வந்து திரும்ப திரும்ப அசை போடுகிறோமோ அதுதான் தியானம். இன்றைக்கு நம்மால் உலக கவலைகளை அசை போட முடியும். என்றைக்கோ நாம் இழந்து போன அநேக காரியங்களை அசை போட முடியும். அநேக வேதனை தரும் அனுபவங்கள், உள்ளத்தின் ஆழத்தில் பதிந்துவிட்ட கடினமான சில காரியங்கள், இதையெல்லாம் நமக்கு அசை போட தெரியும். வேத வசனத்தை அதிகாலையில் வாசித்து அந்த ஒரு வார்த்தையை அந்த நாள் முழுவதும் அசை போட அசை போட நாம் பாக்கியவான்களாய் மாறுகிறோம், நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இதற்கு முதலாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, சங்கீதம் ஒன்று ஒன்றில் சொல்லப்பட்டது போல, ஒரு காரியத்தை நாம் செய்யும் போது தான் இந்த மனமகிழ்ச்சி, இந்த மகிழ்ச்சி நமக்கு சொந்தமாகும். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற முடியும். இதில் சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல். இதை செஞ்சாதான் நமக்கு அவருக்குள்ள டிலைட் உண்டாகும், கர்த்தருடைய வார்த்தையின் மீது மகிழ்ச்சி உண்டாகும். ரெண்டாம் வசனம் தான் இங்கிலீஷில் போட்டிருக்கு, இங்கிலீஷ் பைபிளில். பட் அப்படின்னு சொல்லி நாம் எது செய்யக்கூடாது, மூன்று காரியங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனைகள், அன்காட்லி, அவங்களுடைய கவுன்சில், அந்த ஆலோசனைகளில் நடவாமல். அது மாதிரி பாவிகள், சின்னர்ஸ், அவங்களுடைய பாத்து அல்லது பாதையில் நம்ம நடக்காம. அடுத்தது துன்மார்க்கர், பாவிகள். அடுத்தது பரியாசக்காரர் உட்கார்ற இடத்துல உட்காராமல். இப்போ நடப்பது, நிற்பது, உட்கார்வது, இது மூன்றுமே நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடியது என்பதை இந்த வேத வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இவைகளை செய்யாத படிக்கு இருந்தால் நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு வாஞ்சை புற நமக்கு உண்டாகும். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, புறப்படு. எது வத் எதை நான் சொல்லுகிறேனோ அந்த காரியத்தை செய்யும்படி நீ இன்று புறப்படு, இப்பொழுதே புறப்படு. இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஆலயத்தில் இருந்து இருந்து கொண்டு இருக்கலாம். அப்போ ஆலயத்திற்கு அதிகாலையிலே புறப்படு, இரவு நேரத்திலே ஆயத்தமாகு.
வேத வசனத்தை எடுத்துக்கொண்டு செல்வதிலே உனக்கு மன மகிழ்ச்சி உண்டாயிருக்க வேண்டும். ஜெபித்து விட்டு புறப்படு. ஆலயத்தை விட்டு புறப்படும் போது ஜெபித்து விட்டு அந்த ஆசீர்வாதத்தை உங்களுடைய வீட்டிலே கொண்டு செல்வதற்கு ஏற்றது போல உன் நடைகள் காக்கப்படட்டும். ஒருவேளை சிலருக்கு கடைகள் ரொம்ப தூரத்தில் இருக்கலாம், அதனால் அவர்கள் வருகிற இடத்துல ஏதோ சிலதை வாங்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய அந்த ஆசீர்வாதம், ஆலயத்தினுடைய நன்மைகளை நாம் சுமந்து கொண்டு நமது வீடுகளிலே சென்று ஒரு வினாடி தேவனுக்கு நன்றி செலுத்தி அதற்கு பிறகு நமது காரியங்களை செய்யும்போது அந்த நாள் முழுவதும் கர்த்தருக்கு பிரியமான பாதையிலே தேவன் அருமையாய் நம்மை நடத்தி செல்லுவார். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினொன்று பனிரெண்டு வசனங்களிலே தேவன் கொடுக்கிற ஒரு ஆலோசனை என்ன? புறப்படுங்கள், புறப்படுங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் இல்லை. பரிசுத்தமுள்ள ஆண்டவருக்கும் பரிசுத்தம் இல்லாத காரியங்களுக்கும் ஒருபோதும் தொடர்பு வைக்கவே முடியாது. இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனால் அவருக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் இப்படி போன்ற ஐக்கியத்தில் அநேக காலங்கள் நிலைத்திருக்க முடியாது. இதில் வாசிக்கிறோம், புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன் தேவன் நம்மளோடு பேசுகிறார் என்றால், நம்மை சுத்திகரிக்கும் படிக்கு, நம்மை அறியாது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற சில பாவங்களை நம்மை விட்டு தூக்கி எறியும்படிக்கு, நாம் இரத்தத்தால் கழுவப்பட்ட தூய்மையான வாழ்க்கையை மறுபடியும் துவங்கும்படிக்கு நமக்கு சந்தர்ப்பங்களை கொடுக்கிறார். பதிமூன்றாம் பன்னிரெண்டாம் வசனம், நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, ஓடிப்போகிறவர்களைப் போல ஓடிப்போவதில்லை, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்களை உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். இது எதை குறிக்கிறது? கர்த்தருக்கு நமது வழிகளை ஒப்புவித்து அவர் மீது நம்பிக்கையாக இருக்கிற ஒரு வாழ்க்கையை குறிக்கிறது. இன்றைக்கு இந்த ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நாம் வாழக்கூடாமல் அநேக நேரங்களில் பொல்லாத பிசாசின் கிரியைகள் என்ன செய்கிறது? நம்மை கர்த்தருடைய கட்டளை, அன்பான கட்டளை, நம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் வாழும்படியாய், புறஜாதிகளின் நடுவிலே பிரகாசிக்கிற சுடர்களாய் வாழ்ந்து அநேகரை இந்த ஆச்சரியமான வெளிச்சத்திடத்திற்கு திருப்பும்படியாய் உங்களுக்கும் எனக்கும் அநேக கட்டளைகளை கொடுக்கிறார். செய்யாதன செய்யாத என்று சொல்லி சில நேரம் சொல்லுவாங்க பெரியவர்கள், இல்லை நம்ம வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க.
செய்யாதனா செய்யாத, அதற்கு பிறகு ஒரு வார்த்தையும் கேட்காதன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் கர்த்தரும் நம்மிடத்துல பேசுகிறார். அப்போ நாம் அவருக்கு செவி கொடுக்கிறோமா? அவர் அன்பாக உரிமையோடு நம்மிடத்துல வந்து அவர் நம்மிடத்துல பேசும்போது நாம் அவருக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுகிறோம், எப்படி பதில் கொடுக்கிறோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் முதல் நாலு வசனங்கள் நமக்கு தெரியும். அப்ரஹாமுக்கு ஆண்டவர் சொன்னார், நீ உன் தகப்பனுடைய வீட்டையும் உன் தேசத்தையும் உன் இனத்தாரையும், இந்த இடம் நீ தங்குவதற்கு ஏற்ற இடம் இல்லை, நான் உன்னை ஆசிர்வதிப்பதற்கு உரிய இடத்திற்கு நான் காண்பிப்பேன், நீ புறப்பட்டு போ என்று சொல்லி உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டு போவாங்க, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ ஆபிரகாம் அவர் உடனே போகிறார். லோத்து இன்னும் கொஞ்சம் பேர் ஆபிரகாமோடு கூட அவங்க வராங்க. இதை நாம் ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரத்தில் ஐந்து முதல் ஏழு வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தரோடு இணைந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது. அவரோடு இணைந்து ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிற நாம் இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவர்தான் என்னுடைய முதல் உறவு என்று நம்பும்போது நாம் திசை கெட்டு சீர்கெட்டு போவதே இல்லை. இந்த ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஐந்து முதல் ஏழை வாசிக்கும் போது ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தது. அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாய் இருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று. அப்ரஹாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. இதில் நாம் பார்க்கிறோம், இதில் ரொம்ப பிடித்த ஒரு வசனம் என்ன, ஆறாம் வசனம். கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒருமித்து குடியிருப்பதற்கு பூமி தாங்க முடியலை என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக பார்க்கும்போது ஆஸ்தி மிகுதியாக இருந்தது, அவங்களால ஒத்து போக முடியல, ஒருமித்து போக முடியல. அந்த ஆஸ்தியை வைத்து இந்த பக்கம் ஆடு மாடுகள் மற்ற எல்லா ஒட்டகங்கள் வாங்கி விட்டார். இந்த பக்கமும் அதே போல் செய்வதற்கு பணம் இருக்குது. ஆனால் அவர்களால் ஒருமித்து வாசம் பண்ண முடியாதபடி அவர்கள் ஒரு போஸ்டில் இருக்கிறாங்கன்னு வைத்துக்கொள்ளுங்க. ஒரு போஸ்டில் உள்ளவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவர்களுக்கு தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே போல் மந்தை மேய்க்கிறவர்கள் இரண்டு சாராரும் அவங்க மோதி கொள்ளுகிறாங்க. அப்போ ஆபிரகாம் சொன்னது என்ன? இந்த வாக்குவாதம் நமக்கு வேண்டாம், நாம் சகோதரர்கள். இன்னைக்கு அநேக நேரத்தில் வாக்குவாதம் பண்ணுகிறது எத்தனை கொடூர முடிவுகளில் முடிந்து விடுகிறது. என்றென்றைக்கும் இந்த கிழக்குக்கும் மேற்கும் உள்ள தூரம் போல அவர்கள் ஒருவரை ஒருவர் அவர் அவர்கள் மறுபடி ஒரு நாளும் அவர்கள் தங்களோடு பேசவே முடியாதபடிக்கு அவர்கள் முற்றிலுமாக வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளாக கடந்து போயிடுறாங்க. இப்போ இன்றைக்கு கிழக்கும் மேற்கும் இணைய முடியுமா? வானமும் பூமியும் இணைய முடியுமா? அது போன்ற நிலைமை. அதை விட வாக்குவாதம் வரும் முன்பு விவே விவேகம் உள்ளவர்கள் அவங்க அப்புறம் போயிடுவாங்க. அப்படி ஆபிரகாம் அப்புறம் போனது நமக்கு தெரியும். அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது மார்க்கு நாலாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களில் நம்ம பார்க்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை எல்லா சபைகளிலும் போதிக்கப்படுகிறது. நமக்கு அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம்? ஞாயிற்றுக்கிழமையோ எல்லா நாளுமே ஆண்டுடைய பாதத்தில் உட்கார்ந்து நமக்கான வெளிப்பாட்டை தேவனுடைய வார்த்தையிலிருந்து பெற்றுக்கொள்ளாதபடி நாம் போக மாட்டோம். உண்மையிலே தேவனை நேசிக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்கள் கட்டாயமாக அவர்கள் வசனத்தை நேசிப்பார்கள். அல்ல வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை நேசிப்பார்கள். நீங்களே உலக பிரகாரமாக யோசித்து பாருங்க. நம்ம யாரையாவது ரொம்ப நேசித்தோமானா உலகமே அவர்கள் நல்லவங்க இல்லைன்னு சொன்னால் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நல்லா அடிப்படுகிற வரைக்கும் என்ன செய்வோம்? அவர்களை நாம் நேசிக்கிறதுனால அவங்க சொல்கிற வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொள்வோம். நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு, கர்த்தருக்குள் நம்ம வந்த பிறகு நம்ம அப்படி செய்கிறது கிடையாது. ஆரம்ப காலங்களில் எல்லாமே ஒன்று, எல்லாரும் என்னை போலவே இருப்பாங்க என்று நினைத்து நாம் உலகத்தில் பழகும்போது அடிக்கடி வேதனைக்குள்ளாக தள்ளப்படுகிறோம். ஆனால் பரிகாரம் என்று ஒன்று உண்டு கர்த்தருக்குள், அது இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். இதில் மார்க்கு நாலாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதில் வாசிக்கும் போது, வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். இவர்களே முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு வார்த்தையை நம்ம கேட்குறோமே, சண்டே கேட்குறோம், ஃப்ரைடே கேட்குறோம், ஞாயிறு, வெள்ளி, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை எல்லாமே நம்ம கேட்குறோம். நம்ம அநேகருடைய சிலருக்கு அநேகருடைய பிரசங்கங்கள் கேட்பதில் மிகுந்த ஆவல் உண்டு. ஆவியானவருடைய துணைப்படி கர்த்தருடைய ஆவியானவர் ஏவுகின்ற சிலருடைய பிரசங்கத்தை கேட்பது மிகவும் அதிக நன்மையை கொடுக்கக்கூடியது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வளரக்கூடிய உன்னதமான காரியங்களை வெளிப்படுத்தக்கூடிய, அறிவை தெளிவிக்கக்கூடிய, விசுவாசத்தை வர்த்திக்க செய்யக்கூடிய பிரசங்கங்களை கேட்பது ரொம்ப நல்லது. அப்போ அப்படி நாம் கேட்குறோம் தான். ஆனால் கேட்டாலும் எவைகள் நெருக்கி போடுகிறது? உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இச்சைகள் இதெல்லாம் உள்ள பிரவேசித்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் கேட்கிற வார்த்தை ஈவினிங் ஆராதனைக்கு வர்றதுக்குள்ளே எங்கேயோ போயிடுது. அப்படி இருக்கக்கூடாது. இன்றைக்கி நல்ல மெச்சூர்டு கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க. நம்ம தானே மெச்சூர்டு கிறிஸ்டியன்ஸ். ஏன்னா நம்ம கரெக்டாக வேதம் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம், தசம்பாகங்கள் கொடுக்குறோம், கர்த்தரோட நேரம் செலவிடுகிறோம். இதை விட யார் இருக்க முடியும் என்று நம்ம நினைக்கலாம். ஆனால் நமக்கு தான் இந்த வார்த்தையே இப்படி குடும்பத்துக்கு போகும்போது வசனத்தின் நிமித்தம் இடரல் உண்டாக்கும் போது உண்டாக்கப்படும் போது வார்த்தைகளுக்கு எதிரான சூழ்நிலைகளை நாம் பார்க்கும்போது என்ன ஆகிறது? ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த வசனத்தை நிமித்தம், தேவ வசனத்தை கை கொள்ள ஆரம்பிக்கிறது நிமித்தம், தேவ வார்த்தைக்காக நாம் உறுதியாய் நிற்கும்போது பார்த்தீங்கன்னா உண்டாகிற அந்த துன்பம் அது எதை வந்து குறிக்கிறது? நம்ம எல்லாரும் யாரு? கர்த்தருடைய தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். நாம் இந்த உலகத்தோடு ஏதோ ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகள் அல்ல, நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் நாம் வித்தியாசமானவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை நாம் வாசிப்போம். பன்னிரெண்டு முதல் பதினேழு வசனங்கள். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு துன்பம் நம்மை நெருக்கும் போது, தேவனுடைய வார்த்தையின்படி வாழ நம்ம ஆரம்பிக்கும் போது, நமது குடும்பங்களிலே அதை கடைபிடிக்க ஆரம்பிக்கும் போது சில நேரங்களில் துன்பங்கள் வரலாம். சமுதாயத்தில் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது, பிஸ்னஸ் பண்ணும்போது, ஊழியம் செய்யும்போது, ஊழியர்கள் நடுவிலே நாம் இருக்கும்போது, கர்த்தருடைய வசனத்தை கடைபிடித்து வாழ நம்ம ஆரம்பிக்கும் போது துன்பங்கள் வரலாம். வசனம் சொல்லுகிறது, பொல்லாதவர்களும் எத்தர்களும் ஆனவர்கள் மோசம் போக்குறவர்களாகவும் மோசம் போகிறவர்களாகவும் இருந்து மேன்மேலும் கேடுள்ளவர்களாய் இருப்பார்கள். நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு, அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்பதை அறிந்து கொள். இல்லை, அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிற நிருபம் அதில் சொல்லுகிறார், யாரிடத்தில் கேட்டாய் இதை அறிந்து கொள். பதினாறாம் வசனம், தே வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவராகியும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசம், கடிந்து கொள்ளுதல், சீர்துதல், திருத்துதல், நீதியை படிப்பிக்குதல் இதற்கு பிரயோஜனமுள்ளதாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனை நாம் நேசிக்கிறோம், தேவனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், வேத வசனத்தின்படி நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருக்க வேண்டும் என்று நம்புகிற எதிர்பார்க்கிற நாம செய்ய வேண்டியது என்ன? தேவன் நமக்கு எவைகளை கற்றுக் கொடுத்தார், கற்று கொண்டவைகளிலே நாம் உறுதியாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக பாடல்களை நாம் பாடினாலும் கடைசியாக நமது மனதை கொள்ளை கொண்டு போகிற பாடல்கள் என்ன? அந்த காலத்தில் பாடின சாராள் நவ்ரோஜி சிஸ்டர் அவங்களுடைய பாடல்கள், சகோதரர் தினகரனுடைய பாடல்கள், இப்படி நம்ம நிறைய பேர் சொல்லலாம். எனக்கு அவ்வளோவா பேர் தெரியாது, ஆனால் அந்த பாடல்கள் மட்டும் என் உள்ளத்திலே அப்படியே தங்கி இருக்கும். ஆரம்ப நாட்களில் எங்களுடைய வீட்டில் அதிகமாக கொஞ்சம் சண்டை வரணுன்னா குடும்ப ஜெபத்தில் எனக்கு ஃபாதர் பெர்க்மான்ஸுடைய பாடல், இப்படி அந்த பெண்டிகாஸ்டல் அந்த லுக்கில் இருக்க பாட்டு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு சிஎஸ்ஐ சாங் பிடிக்கும். இதுலேயே நான் ஆரம்ப நாள் எனக்கு தெரியாது, எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் தான், சில வித்தியாசங்கள் இருக்குது அவ்வளோதான்னு. அப்போ நான் ரொம்பவும் ஒரு மத வெறின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்ததுனால என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. ஆனால் நான் எப்போவுமே தனியாக இருக்கும்போது அந்த பாடல் தான் நான் கேட்பேனே. இப்போ எனக்கு அதில் சில பாடல் ரொம்ப பிடிக்கும், அதை தான் நம்ம தனியாக இருக்கும்போது பாடுகிறேன். எதற்காக நம்ம கொஞ்சம் ஈஸியான பாடல்கள், ஃபாதர் பெர்க்மான்ஸுடைய பாடலும் ஆவியானவரால் எழுதப்பட்டது தான். ஆனால் அந்த பாடல்கள் எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. தமிழ் ரொம்ப தெரியாதவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம அந்த பாடல்களை நம்ம அதிகமாய் பாடுகிறோம். பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானம் உள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறிய வயது முதல் அறிந்திருக்கிற அறிந்தவன் என்று உனக்கு தெரியும். சின்ன பிள்ளைகளுக்கு வார்த்தைகளை நம்ம சொல்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லா ஊழியங்களை விட மேலான ஊழியம் சண்டே கிளாஸ் ஊழியம். ஏன்னா முதன் முதல் தேவன் எனக்கு கொடுத்ததே அந்த ஊழியம் தான். ஆனால் எனக்கு தெரியல, அது ஆண்டவர் தான் பேசினாரானே தெரியல. என்னை கைட் பண்ணுற சபைக்கு நான் போகலை. லேமன்ஸ் இவாஞ்சலிக்கல் ஃபெலோஷிப் அந்த ஊழியத்தில் இருந்ததுனால அவங்க வந்து பாவிகள் இடத்துல நான் பேச மாட்டார், நீதிமான்றத்தில் தான் ஆண்டவர் பேசுவான்னு சொன்னதுனால என்னால் அதை அப்போவே ஒப்பு கொடுக்க எனக்கு தெரியல. ஒப்பு கொடுத்துருந்தா இன்னும் வாழ்க்கை பிரகாசமாக இருந்திருக்கும், எனக்கு தெரியல. உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் பேசுகிறார். சிறு பிராயம் முதல் என்னெல்லாம் உங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்க. ஒருவேளை நீ படித்தாய், சண்டே கிளாஸில் படித்தாய், உன் வீட்டு சூழ்நிலை ஒருவேளை அதெல்லாத்தையும் கடைபிடிக்க முடியாததாக இருக்கலாம். உள்ளத்தின் ஆழத்தில் நீ அதை விசுவாசித்து கர்த்தரோடு அவர் வார்த்தைகளோடு பின்னி பிணைந்திருந்தால் ஒரு காலம் வரும், உன் தலையை தேவன் உயர்த்துவார் என்று சொல்லி. அடுத்ததாக நாம் வாசிக்கும் போது இந்த சத்தியத்தை மட்டும் நம்ம அறிஞ்சிட்டோம்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்க மாட்டோம். நிறைய பேர் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இப்போ எங்கள் சமீபமாக ஒரு மகன், அவன் படிக்கிறதே எட்டாவது தான் படிக்கிறான். நான் சொன்னேன், ஏன்பா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சில்ட்ரனுக்காக ஒரு சின்ன நேரம் நான் ஒதுக்கியிருக்கேன், ஆனால் அதில் நீ ஏன்பா கலந்து கொள்ளலைன்னா, ஆண்டி நான் எட்டு மணி வரைக்கும் நான் ப நான் நான் என்னுடைய பாடங்களை படிக்கிறேன், ஹோம்ஒர்க் எழுதுகிறேன் அப்படிலாம் சொல்கிறான். இப்போ அந்த எட்டு வயதில் நேரமே, எட்டாவது படிக்கும்போது நேரம் இல்லைன்னா இன்னும் எவ்வளோ படிக்க வேண்டியிருக்கு. அந்த மகன் உயர வேண்டிய உயரங்கள் எத்தனையோ இருக்குது. அந்த நாளில் என்ன சொல்லுவாங்க? அப்போ தான் அவங்க தாய்கிட்ட சொன்னேன், அப்படி அவன் பேசுகிறதுக்கு இடம் கொடுக்காத, நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி அவனோடு சொல்லி கொடு, அதற்கு பிறகு லிங்க்ல வரட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் செலவு பண்ணுறது பெருசு இல்லை. ஏன்னா அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது அந்த கள்ளம் கபடம் இல்லாத முகங்கள் என்னை உற்சாகப்படுத்துகிறது. சாயந்தரம் ஏழு மணினா கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. ஆனால் அந்த பிள்ளைகள் முகத்தை பார்க்கும்போது, அவர்களுடைய ஈகர்னஸ் பார்க்கும்போது என்னை அறியாமல் எனக்கு தெம்பு கொடுக்குறதே அந்த குட்டி பிள்ளைங்க லிங்க் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கூட கர்த்தருக்கா ஏதாவது ஒன்று செஞ்சு பாருங்களேன், அந்த சந்தோஷத்துக்கு ஏன்னா இந்த உலகத்தில் எவருமே கொடுக்க முடியாது. அந்த மன மகிழ்ச்சி வரவே வராது. கடைசியாக ஒரு பாயிண்ட் நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று பதிமூன்றில் நம்ம வாசிக்கிறோம்.
ஏழையாக இருக்கிறாங்க, இல்லைன்னா அவங்க வந்து சிறுமையானவங்களாக இருக்கிறாங்க. சில பேர் வயதானவங்கக்கிட்ட கூட பேச மாட்டாங்களாம். ஒரு ரொம்ப அவருக்கு ஒன்றும் யங் ஏஜ் கிடையாது. ஆனால் என்னோட நிறைய பிள்ளைகள் உட்கார்ந்துருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கேஷியை கற்றுக்கிட்டு இருந்தோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் முழுக்க கற்றுக்கல. எனக்கு இப்போ எல்லாத்தையும் சேர்த்தும் செய்ய முடியல. அந்த நிலைமையில் நான் இருக்கிறேன். ஆனால் அந்த நேரத்தில் என்னோட கொஞ்சம் பிள்ளைகளும் சேர்ந்து அவங்க கேஷியோ கற்றுக்கொண்டு இருந்தாங்க. அப்போ அந்த பிரதர் சொல்கிறாங்க, அந்த மாஸ்டர் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் வயசு ஆனவங்களோட நம்ம வச்சிக்கவே கூடாது, ரொம்ப நேரம் பேசுனா நம்மளும் வயசாகி போயிடுவோம், அதனால் நம்ம பேசுகிறதெல்லாம் யாரோட பேசணும், கொஞ்சம் யங் ஏஜாக இருக்கவங்களோட தான் பேசணும் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு தெரியல. ஒருவேளை அது சின்ன பிள்ளைங்க வாலிப பிள்ளைங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா அப்பா கூட கொஞ்சம் பெருசானா தன்னை விட கொஞ்சம் உயரமாயிட்டா வயசானவங்களா தெரிஞ்சிடும். இன்றைக்கி அதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழையாக இருக்கிறவர்கள், இதில் நம்ம ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான். மனம் திரும்பி என்ன பிரயோஜனம்? அதுக்கு பிறகு ஒரு பாட்டியோ ஒரு தாத்தாவோ ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ கூப்பிடுகிற நேரத்தில் இருக்கிறேன்னு சொல்ல தெரியாத பிள்ளைகள், ஒருவேளை அவங்க லைஃப் டைமில் மனம் திரும்பி என்ன பிரயோஜனம்? அவங்கள திரும்பி கொண்டு வர போகிறாங்களா? நிச்சயமாக கிடையவே கிடையாது. இது மாதிரி தான் எல்லா இடத்துலையும் ஒரு அதிகாரத்தில் இருக்கிற பிள்ளைகள், அதற்கு கீழே இருக்கிற பிள்ளைங்க கேட்டால் பதிலே கொடுக்காம காதே கேட்காம இருந்தால் என்ன பிரயோஜனம்? ஏழையாக இருக்கிறாங்க, அவங்க ஒரு ஒரு கலசம் தண்ணி கேட்டால் கொடுக்காம அவங்க முகத்தை பார்த்து கொடுக்க வேண்டியவங்க நாம. அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதா, அந்த அறியாமல் தேவதூதர்களையே உபசரித்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்ரஹாம், லோத்து இது போன்ற கர்த்தருடைய பிள்ளைகள். இன்னைக்கு முகத்தை பார்த்து தான் ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கல, வாய் திறந்து கேட்டால் கூட கொடுக்காத எத்தனையோ பிள்ளைகள் காணப்படுகிறாங்க. வீடு நிறைய பொருட்கள் இருந்தால் கூட அதில் ஒரு துளி ஏழைக்கு கொடுக்காத பிள்ளைகள் காணப்படுகிறாங்க. தேவனுடைய ஊழியத்திற்கு கூட அளந்து கொடுக்கிற பிள்ளைகள் காணப்படுகிறாங்க. அபரிமிதமாய் ஆசீர்வதிக்கிற கர்த்தருக்கு அளந்து கொடுக்கிறது அது என்ன மேட்டர்னு நமக்கு தெரியல. என் குடும்பத்தில் என் பிள்ளைகள் வரைக்கும் நான் பார்த்துருக்கிறேன். அவர்கள் இன்னும் என்னை போல வரணும்னு ஆசை, எனக்கு மேலாக அவர்கள் ஊழியம் செய்யணும்னுலாம் ஆசை. ஆனால் அந்த நாள் அப்படிலாம் வரலை. ஆனால் தங்களுக்கு முடிந்ததை என்னுடைய எங்களுடைய ஊழியத்திற்கும் பிறருடைய ஊழியத்திற்கும் சில நேரம் கஷ்டப்படுகளுக்கு கூட கொடுத்து உதவுவதில் அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதனால தான் அவர்களும் உயர்த்தப்பட்டு எவ்வளோ காம்படிஷன், அதில் நிற்கிறதுக்கு தகுதி இல்லை அவங்களுக்கு. கர்த்தர் நிலைநிறுத்தி இருக்கிறார். எத்தனையோ பொறாமை, வன்கண், எரிச்சலின் ஆவி, எவ்வளவோ பேச்சுகள், எவ்வளவோ சபிக்கிற பிள்ளைகளுடைய வார்த்தைகள், அது நடுவில் நிற்கிறாங்கன்னா அந்த அந்த மாதிரி சில காரியங்களை தேவனுக்காக ஏழைகளுக்காக செய்கிறது தான். இதனால் எனக்கு என்ன பலன் வரும் என்று கிடையாது. உற்சாகமாய் நாம் செய்யும்போது நமக்குள்ள ஒரு ஆத்தும திருப்தி இருக்கும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் எவ்வளோ செய்கிறாங்க நம்மளை விட அதிகமாக, நம்மளை ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறோமே. இதில் வாசிக்கிறோம், ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவி அடைத்து கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் முதல் எட்டு வசனங்களை வாசித்து கொள்ளுங்க. பல முறை நம்ம பார்த்துருப்போம். ஒரு ஆலயத்துக்கு போனால் கூட பார்ஷியல் பார்க்குற ஒரு காரியம். ஒரு ஒரு ஜப கூட்டத்துக்கு நம்ம போயிருக்கலாம், ஒரு அபிஷேக கூட்டத்துக்கு போயிருக்கலாம், ஆவியானவர் மீது தாகத்தோடு நம்ம போயிருப்போம். ஆனால் எத்தனை பேர் மதிக்கப்படுகிறோம், எத்தனை பேர் மிதிக்கப்படுகிறோம் நினச்சி பாருங்க. சபைகளில், சின்ன சபைகளில் கூட புதிதாய் வருகிறவங்களை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் நிறைய பேருக்கு கிடையாது. அவங்க அவங்க இன்னும் டேலண்டட் ஆயிட்டு முந்தினோரா பிந்தினோர் முந்தினோரா போயிடுவாங்களோங்கிற போட்டி மனப்பான்மை நமக்கு காணப்படுகிறது. தேவன் தானே உயர்த்த முடியும். இன்னைக்கு தரித்திரா இருக்கிறவங்க, இன்னைக்கு பாவிகளாக இருக்கிறவங்க, இன்னைக்கு கடின உள்ளத்தோடு இருக்கிறவங்க அப்படி இருக்க போகிறது இல்லை. அவர்களுக்காக கண்ணீர் சிந்துகிற, ஏதோ ஒரு இடத்துல கண்ணீர் சிந்துகிற கண்கள் இருக்கும்போது, தேவ பிதாவாகிய தேவன் வலது பார்சத்தில் இயேசு கிறிஸ்து பரிந்து பேசி கொண்டு இருக்கும்போது, உலகமே தோன்றுகிறதுக்கு முன்னாடி உங்களை குறித்து என்னை குறித்து தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கும் போது கட்டாயமாக அவர்களை அந்த பாதையில கொண்டு வர தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இப்போ இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எப்படி நீ மனமகிழ்ச்சியாய் எனக்குள் இருக்க முடியும்? மனமகிழ்ச்சியாய் இருப்பது எது, எதை சார்ந்தது? முதலாவது போ பார்த்தோம், நம்முடைய நடக்கையை சார்ந்தது. சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்தில் ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். வாசித்தது போல நம்முடைய நடக்கை, நம்முடைய சூஸ் பண்ணுற இடம், காரியங்கள், நம்முடைய செலெக்ஷன் பொறுத்தது. ரெண்டாவதாக நம்ம பார்த்தோம், நம்முடைய ஒரு ஹேஸ்ட், ஒரு வேகமாக தேவையில்லாத இடங்களை விட்டு நபர்களை விட்டு பிரிந்து ஓடுகிறது. அது கர்த்தருடைய வார்த்தையை கடைபிடிக்கும்படி கமெண்ட் அவர் கொடுப்பார், கீழ்ப்படுகிறோமா அதை பொறுத்தது. மூன்றாவதாக நம்ம பார்த்தோம், வசனங்களின்படி துன்பம் வரும்போது நாம் ஒருவேளை மனமடிவாகி பின்னாடி போகாதபடி, பின்மாற்றத்துக்கு போகாதபடி காணப்படுவது. கடைசியாக நாம் பார்த்தோம், எல்லாரையும் ஈக்குவலாக நடத்துகிறது. ஏழையாக இருந்தாலும் பணக்காரங்களாக இருந்தாலும், இன்றைக்கு பாவியாக இருந்தாலும் நாளைக்கு பரிசுத்தமாக ஆக்கப்பட போகிறவர்களுக்கு கூட நம்ம எப்படி நடந்து கொள்ளுகிறோம். இன்றைக்கு தேர்தல் கூட வரப்போகிறது. ஏழையை விசாரிக்கிறவனுடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். ஏன்னா அவர் தான் சிங்காசனத்தில் ஏற்றுகிறவர், அவர் தான் கவிழ்த்துகிறவர், அவர் தான் ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், அவர் தான் ராஜாக்களை தள்ளுகிறவர், அவர் தான். சிறைச்சாலையிலிருந்து கூட ஒரு மனுஷனை ராஜாவாக கொண்டு வர கர்த்தரால் முடியும். இன்னைக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறபடினால் நம்மளும் இன்னைக்கு மற்றவர்கள் சிறுமைப்பட்டவர்கள், சரி எல்லாரும் இல்லை, நம்மளை நோக்கி கூப்பிடுறாங்களே, அம்மான்னு சொல்லி ஐயான்னு கூப்பிடுறாங்களே, இந்த உறவுகள் சொல்லி அந்த பெயரை சொல்லி கூப்பிடுறாங்களே, ஒரு நம்மை சில ஒரு சிலரை பிள்ளைங்க வளர்ந்துட்ட அப்புறம் அம்மான்னு சொல்கிறது கூட வெக்கப்படும், அப்பான்னு சொல்கிறதுக்கோ பாட்டி தாத்தா சொல்கிறதுக்கோ வெக்கப்படும். இப்படிப்பட்ட இவங்க என் உறவுன்னு சொல்கிறதுக்கு வெக்கப்படும், இவங்க தான் என் மதர் இல்லான்னு சொல்ல வெக்கப்படும். ஆனால் இந்த மாதிரி காலத்தில் நமக்கு எத்தனை உறவுகளை தேவன் கொடுத்துருக்கிறார். இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளுவோம். அதுதான் நமக்கு மனமகிழ்ச்சியை கொண்டு வரும். இந்த மனமகிழ்ச்சி கர்த்தருக்குள்ள நம்ம இதெல்லாம் டிபெண்ட் பண்ணி தான் நமக்கு இருக்குமே தவிர, நாம் இருக்கிற இடத்துல இருந்துட்டு அசைக்கப்படாமல் இருப்போமானா இந்த மனமகிழ்ச்சி உடையவர்களாய் நாம் வாழவே முடியாது. ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, உங்கள் வார்த்தைகளுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இன்று அணைத்து கொண்டு ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரை, புறக்கணித்து தூர தள்ளப்படுகிற இடங்களை விட்டு சீக்கிரமாய் கடந்து வரட்டும் ஆண்டவரே. தனிமையிலே தேவனை நோக்கி பார்த்து பிழைப்பார்களாக. பேக்ஸ்லைடிங் லைஃப்பை கடிந்து கொள்ளுகிறோம். கர்த்தருக்குள் முன்னேறி செல்ல அவர்களை பலப்படுத்தும், எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், பயன்படுத்தும், ஆசீர்வதியும். தூதர்களை அனுப்பி அவர்களுடைய தோல்விகளை செவ்வையாக்கும் வழிகளை காண்பியும், உதவி செய்யும், ஆசீர்வதியும். எல்லா துதியும் கனமும் கர்த்தர் மகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.